Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். அடாடாடா, அந்த பொண்டாமணி தாய்மாமன் வராரு பாருங்க. ஏன் கேட்குறீங்க? ரோஹிணி மாமா அப்படியே பில்டப் கொடுத்துட்டு வாராருன்னு சொல்லி, அதை விட விஜயா இங்கே உருளுது பெறலுது. அங்கே வர்றாங்க. வந்த கையோட சம்மந்தி அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா ஆன்ட்டி அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் என்ன ஆண்டிங்கிறீங்க அப்படிங்கிறாங்க விஜயா. இல்லை, நீங்கள் அவ்வளோ யூத்தாக இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு தாங்க முடியல. அப்படியே சந்தோஷமாக அப்படியே வெக்கப்படுறாங்க. இந்த வயசுலையும் அவங்களுக்கு விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா நில கொள்ளலை, இங்கிட்டு போய் ஆட்டை பிடிப்போமா மாட்டை பிடிப்போமா நண்டை பிடிப்போமா நத்தையை பிடிப்போமான்னு அப்படியே பதறாங்க, துடிக்கிறாங்க. ஏ ஏ இருடி, ஏன் இப்படி ஆடுற அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரரும் மாமியாரும், மீனா இங்கே வா, அதை போய் சம இதை போய் சம அப்படிங்கிறாங்க. நில்லு நில்லு, நீ என்ன மீனா வேணும், ஒரு வேலையும் சொல்லாதேன்னு சொல்லியிருக்கேன், நீ போய் பாரு. அத்தை அவங்க ரோஹிணியோட மாமா, ரோஹிணி மாமா வந்தானே ஓ மாமா வந்தானே, போய் வேலையை பாரு அப்படின்றாங்க. ரெண்டு மருமகளையும் கூட்டிகிட்டு போகிறாங்க ஸ்ருதியும் ரோஹிணியும் சமைக்கிறதுக்கு. மீனா நீ பேசாமல் இரு அப்படிங்கிறாங்க. அவங்க பண்ணுற அலப்பறை பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பணக்கார மருமகண்டு முத்துவை இளநீ வாங்கிட்டு வர சொல்லிடுறாங்க. இளநீ போய் தோட்டத்தில் இருக்க வெட்டிட்டு வாடா அப்படின்னோடனே அவங்க ஃப்ரெண்டு முத்துவும் போய் இளநீ எடுத்துகிட்டு வர்றாங்க. வந்த கையோட பார்க்குறாங்க இவங்க. என்ன இவன் வந்து பார்த்தா மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி தெரியலையே, பர்மாலேருந்து வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாங்க, இவன் வந்து உள்ளூர்கார மாதிரி இருக்கே, இவன் பெரிய ஆளாக தெரியலையே அப்படின்னு முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஐயையோ மாட்டி விட போகிறானேன்னு ரோஹிணி அப்படியே முள்ளு மேலே இருக்கிறாங்க, நெருப்பு மேலே தவிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அடிக்கடி என்னம்மா ரோஹிணி நான் கரெக்டாக பண்ணிட்டேனா, நான் கரெக்டாக பண்ணிட்டேனா இதையே சொல்லிக்கிறாங்க. ஐயோ ஒழுங்கா நடியா அப்படிங்கிறாங்க. காரில் வந்து இறங்கி பார்த்தா அந்த டிரைவருக்கு டிப்ஸை அப்படியே மிச்சமே வேணான்ட்டு அள்ளி விடுறான். அதை பார்த்துட்டு ரோஹிணி ஐயோ நம்ம காசை பூரா அள்ளி இறக்கிறானே அப்படின்னு தடுமாறுறாங்க. முத்து என்ன பண்ணுறாங்க, இவனை யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும், இவன் பேச்சுவார்த்தையெல்லாம் லோக்கல் மாதிரி இருக்குது அப்படின்னு பண்ணிட்டு என்ன நினைக்கிறாங்க, அப்படியே போதையை போட்டுடுறாங்க. அந்த இளநீல போட்டு குடிக்க வச்சிடுறாங்க. தனியாக ரூமில் வச்சு நல்லா கொண்டே தனியாக வச்சிடுறாங்க. வச்சுக்கிட்டு ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுனோன்னு குடிச்சிட்டு நீ உண்மையை சொல்லு, எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னோடனே உள்ள எல்லாத்தையும் அப்படியே படம் போட்டு காமிக்கிற மாதிரி கக்கிடுறாரு. அட ஃப்ராடே, இந்த ரோஹிணி அப்பவும் ஃப்ராடுன்னு நினச்சேன், இப்படித்தான் ஃப்ராடுத்தனம் பண்ணுறாளா, பிரேஸ்லெட் என்ன அது என்ன இது என்னன்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு இவன் நான் பிச்சாண்டியை கூட்டியாந்து அதுவும் தாய்மாமன் இல்லையா, ஏன் இப்படி இவ பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு எல்லாரும் முன்னாடி சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இதை அவர் உளர்னதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு. ஏன்னா அந்த வீட்டில் யாருமே ஆதாரத்தோடு சொல்லணுமே, ஆதாரத்தோடு சொல்லியே முத்துவை தானே சொன்னாங்க குறை. ஏன்னா பார்க்கில் வெல்லாம் தூங்கி எழுந்துட்டு வந்ததை சொன்னார், அதை முத்து மேலே தான் பழி போட்டாங்க. இதில் ஒரு கூத்து, ரூம்பு எது யார் ரூம்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லையில் மனோஜ் சொல்கிறாங்க, ஓ ரூம்பை கொடுப்பா அப்படின்னு. ஐயோ எனக்கெல்லாம் ரூம் இல்லாட்டி தூக்கம் வராது, டேய் ஓடுகாலி நீ பார்க்கில் தூங்குனது தெரியாதாடா அப்படிங்கிறாங்க முத்து. ஏங்க என் வீட்டுக்காரை பற்றி பேசாதீங்க பாருங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அதை விடுமா அவன் சொல்கிறத, இதையத்தான் விஜயா சொல்லி சொல்லி சமாளிக்கிறாங்க. ரோஹிணியோட தாய் மாமனே இல்லை, அவன் ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறத இந்த மாதிரி தான் இளநீல ஏதோ பண்ணி முத்து உண்மையை வர வைக்க போகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.